வந்து உதவி ஜனாதிபதி, நாடாளுமன்றத்தின் ராஜ்யசபையோட சேர்மன் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை உச்சநீதிமன்றத்தில் மீது வைத்திருக்கிறார். அது வந்து மிக தவறான விமர்சனம், மிக மோசமான ஒரு விமர்சனம். ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு, நீதிபதிக்கு பெஞ்சுக்கு அவர்கள் அரசியல் சாசனத்தை காப்பாற்ற போராடுகிற பொழுது அவர்களை வந்து இந்த மாதிரி கடுமையாக விமர்சிக்கிறது வந்து இது தன்கர் அவர்கள் வகிக்கிற பொறுப்பிற்கு வந்து ரொம்ப விரோதமானதுன்னு நினைக்கிறேன். அதனுடைய கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு வந்து உதவி ஜனாதிபதி அவர்கள் வந்து நாடாளுமன்றம் தான் ஒரு மிகச்சிறந்த அமைப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு புதுசா. ஏன்னா ராஜ்யசபால நீங்க ராத்திரியோட ராத்திரியா 145 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து இவர் வந்து இடைநீக்கம் செய்தவர் இதே தன்கர் அவர்கள். அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து நாடாளுமன்றம் உயர்ந்த அமைப்புன்னு தெரியல. அதே போல நாடாளுமன்றம் வந்து சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றம் உயர்ந்த அமைப்பு அப்படின்னா அதே அமைப்பு, அந்த அமைப்புக்குள்ள அதிகாரம் மாநில சட்டமன்றத்திற்கும் பொருந்தும். அப்ப எப்படி மாநில சட்டமன்றத்தினுடைய அவமதிக்கிற ஒரு ஆளுநர் எப்படி சரியானவரா இருப்பாரு? அதை வந்து தன்கர் வந்து பேசணும்ல. அதனால ஒரு பொறுப்பான பதவியில் இருந்து கொண்டு ஒரு பொறுப்பற்ற முறையில் வந்து பேசுறது வந்து ராஜ்யசபா சேர்மன் உதவி ஜனாதிபதிக்கு அழகல்லன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு அரசியல் பிரச்சனை கிடையாது. நான் உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து அரசியல் சாசனத்தின்படி செயல்பட்டு அரசியல் சாசனத்தை ஒரு ஆளுநர் எப்படி அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மிக நிச்சயமா உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை செயல்படுத்துவதில் உறுதியா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். பாஜகவுடன் கூட்டணியே சேரமாட்டோம். பாஜகவுக்கு பாஜகங்கிற ஒரு அரசியல் கட்சி, ஒன்றிய அரசாங்கத்துல ஆளுகிற கட்சி, தமிழ்நாட்டிற்கு முழுக்க முழுக்க விரோதமானது. எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியினுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிற வீர வசனங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருந்த அதிமுக இன்று வேறு வழி இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர்கள் சொல்றது போல பாஜகவுடைய மிரட்டலுக்கு பணிந்து இன்னைக்கு வந்து இந்த கூட்டணியை ஏற்படுத்தியிருக்காங்க. பட் ஆனா முதல்ல ஆட்சிக்கு வந்தாதானே கூட்டணி ஆட்சி நான் நடத்த முடியும். நிச்சயமா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த மாநிலத்தில் எந்த கட்சியோட அவர்கள் கூட்டணி சேர்கிறார்களோ அந்த கட்சியை அவங்க அந்த அந்த அப்படியே வந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிச்சிருவாங்க. இந்த வரலாற்றுக்கு அதிமுக மிக நிச்சயமாக விதிவிலக்காக இருக்க முடியாது. ஒரு நீண்ட காலம் தமிழ்நாட்டில் இருந்த கட்சி, எம்ஜிஆர் போன்ற ஒரு நல்ல மனம் கொண்ட ஒரு தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு அனைத்து குக்கிராமங்களிலும் ஒரு அமைப்புகளை கொண்டிருக்கிற ஒரு கட்சிக்கு இதுவே அவர்கள் நேரடியாக போட்டியிடுகின்ற பலமிகுந்த கடைசி தேர்தலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மிக வருத்தத்திற்குரியதுதான். இந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து ஒரு பாஜக தன்னுடைய இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, நீங்க வந்து சிபிஐ, இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளை, மக்கள் வரிப்பணத்துல சம்பளம் வாங்குற அமைப்புகளை பயன்படுத்தி இப்படி மாநில கட்சிகளை வந்து அவர்கள் தொடர்ந்து கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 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 படுகொலையில இன்று அதிமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கிய திராவிட கட்சி விழுந்துருச்சு அப்படிங்கிறது வருத்தத்துக்குரியதுதான். கூட்டணி இருக்குமா இருக்காதாங்கிறத பத்தி நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது இன்னொரு இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு விஷயம். ஆனா வந்து இது ஒரு இயல்பான கூட்டணி அல்ல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது கடுமையான ஒரு வெறுப்பு இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக மட்டுமல்ல, தமிழ்நாடுனாலே வெறுப்பு. தமிழ்நாட்டு மக்கள் மீதே அவர்களுக்கு ஒரு கடுமையான வெறுப்பு இருக்கு. நீங்க தமிழ்நாட்டிற்கு வருகிற திட்டங்கள்ல இருந்து தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் நடத்துகிற விதம், தமிழ்நாட்டு அவர்கள் அரசாங்கத்தை அவர்கள் நடத்துகிற விதம், எப்படி வந்து ஒரு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச வரி பணத்தை கூட நம்ம அதை திருப்பி கொடுக்கறது கூட நீங்க வந்து இந்தி படிச்சாதான் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவங்க இருக்காங்க. இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, 2 நாளா தஞ்சாவூர்ல ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இந்தியா, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய அடையாளமாக உலக அளவில் போற்றப்படுகிற அடையாளமாக இருப்பது ஒரு தஞ்சை பெரிய கோயில். அந்த தஞ்சை பெரிய கோயில் முகப்பு தான் இது வரைக்கும் வந்து தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு புதுசா வந்து தஞ்சை பெரிய கோயில் முகப்பை அகற்றிவிட்டு ஒரு வட இந்திய மாநிலத்தில் இருக்கிற ஏதோ ஒரு கோயிலை கட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாட்டின் அடையாளங்களையும் தமிழ்நாட்டையும் வேரோடு அழிக்கணுங்கிற ஒரு முயற்சியை பாஜக எடுத்திருக்காங்க. அதற்கு முதல் பலியாக அதிமுக விழுந்துருச்சு நான் வருத்தத்தோடு சொல்ல விரும்புறேன்.